Hello friends, weight லாஸ்க்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ண karuppu kavuni kanji powder எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அந்த பவுடரை வச்சு எப்படி கஞ்சியும் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பண்ண போகிறது இந்த மாதிரி நாட்டு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து மார்க்கெட்டில் நிறைய கிடைக்கிது. சைனா பூண்டு தான் நிறைய இருக்குது. நாட்டு பூண்டு அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும் வாங்குங்க. சைனா பூண்டு கண்டிப்பாக வாங்காதீங்க. இந்த மாதிரி பெரிய பல் பூண்டாக வாங்கி அதனால் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக 2 பூண்டு பல்லை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பூண்டு பல்லை இந்த மாதிரி கட் பண்ணி தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக பூண்டு உங்களுக்கு காஞ்சி வரும். எல்லா பூண்டையுமே மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து வெயில்லையும் நிழல்லையும் வச்சு நல்லா வந்து பூண்டை காய வச்சு எடுத்துக்க போகிறோம். எனக்கு வந்து இந்த பூண்டு காயறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. தூசி எதுவுமே விழாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜல்லடையை மேலாப்பில் போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருக்கிறேன். ஒரு வாரத்துக்கு அப்புறமா பூண்டு இந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த பூண்டு ஓரமாக இருக்கட்டும். கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கிறேன். அது வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எந்த கிளாஸில் அளக்குறீங்களோ அதே கிளாஸில் எல்லாமே சேர்த்துக்கோங்க. ஸோ ஒரு கிளாஸ் அளவுக்கு கவுனி அரிசி எடுத்துருக்கிறேன். அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு பார்லி இருக்கு இல்லையா, அதை எடுத்துருக்கிறேன். அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு கொள்ளு அதையும் எடுத்துருக்கிறேன், சேர்த்துக்கலாம். அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப க்ளீனாக வாஷ் பண்ணியாச்சு. நம்ம வாஷ் பண்ணதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிளேட் ஃபுல்லாக நீங்கள் வந்து பரப்பி விட்டு வெயிலில் தான் இதையும் நம்ம காய வைக்கணும். நம்ம வாஷ் பண்ணாமல் பண்ணால் அதில் வந்து நிறைய அழுக்கெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக வாஷ் பண்ணிவிட்டு பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இதையுமே வந்து ஒரு 2லேருந்து 3 நாள் வந்து வெயில்லையும் சாயங்காலம் ஆனால் நிழல்லையும் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே காஞ்சிருச்சு. 2 நாள்லேயும் எனக்கு வந்து காஞ்சிருச்சு. வெயிலில் காஞ்சதை இப்போ வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இரும்பு கடாயில் அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் ரெண்டையுமே சேர்த்து கடாயை லோ ஃப்ளேமில் விட்டு தான் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் பக்கத்தில் ஆகும். லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வச்சு நீங்கள் வறுக்கணும். மீடியம் ஃப்ளேம் பண்ணாதீங்க, ஹை ஃப்ளேமும் வேணாம். கண்டிப்பாக வந்து இது வந்து லோ ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஆல்ரெடி வெயிலில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அதையும் இது கூடவே சேர்த்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். டோட்டலாக நம்ம 20 நிமிஷம் வறுக்க வேண்டியது இருக்கும். லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வறுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு ட்ரையாக இருக்கிற மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் எந்த ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. அதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்காதீங்க, ரொம்ப கொர கொரன்னு அரைக்க வேணாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு அரைக்கணும்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வாசனை சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தாலே போதும். அதாவது ரவைக்கு அடுத்த ஸ்டேஜ், ரவை பக்குவத்துக்கு அரைக்காமல் ரவைக்கு அடுத்த ஸ்டேஜ் அரைச்சி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஃபைனாகவும் இருந்தால் நல்லா இருக்காது, ரொம்ப கொர கொரன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஏர் டைட் ஒரு ஜாரில், ஒரு ஸ்டீல் ஜார்லேயோ இல்லைனா வந்து கிளாஸ் ஜார்லேயோ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியவே வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மாதத்துக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதில் எப்படி கஞ்சி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணியை ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து சூடாகிற நேரத்தில் ஒரு இந்த மாதிரி குட்டி ஸ்பூன் நான் அன்றைக்கி எடுத்துருக்கிறேன். குட்டி ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் அந்த கஞ்சி பவுடரை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா அந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கரைச்சதை ஸ்டவ்வில் ஆல்ரெடி தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஓரளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுடர் தண்ணியை இதில் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் விட்டு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அது லைட்டாக கெட்டி ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கெட்டியானதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் இது கூட தயிர் கூட சேர்த்து சாப்பிட்லாம், இல்லைனா அப்படியும் சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சமாக தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து இதை ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூன் இருக்கு இல்லையா, நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கிறது வந்து டீ ஸ்பூனில் தான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன், சின்ன ஸ்பூனில். டேபிள் ஸ்பூன் அப்படின்னா பெருசாக இருக்கும். ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பவுடர் எடுத்து இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு தினமுமே நீங்கள் சாப்பிட்டு வந்தால் டெய்லி மார்னிங் வந்து நீங்கள் இதை சாப்பிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து வெயிட் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகுறது உங்களுக்கு தெரியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.